நம்ம ஏற்கனவே சொன்னதுதான். விருதுநகரை பொறுத்த அளவுக்கு வந்து உங்களுக்கு விருதுநகர் மாவட்டத்துல தான் அது இருக்கு. ஏன்னா திருப்பரங்குன்றம் திருமங்கலம் தொகுதி பூரா விருதுநகர் பாராளுமன்றத்தை வர்றதுனால அது வந்து அவங்கள தான் சேருது. ஆனா மதுரை வந்து ஒரு முக்கியமான தலைநகரமா இருக்கிறதுனால மதுரை தான் எய்ம்ஸ்ன்னு சொல்லி சொல்றோம். அப்ப இந்த வர்றப்ப கூட அந்த எய்ம்ஸ் கேம் ஆடியே இந்த விருதுநகருக்கு ஏதோ ஒண்ணு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இது
அதாவது நீங்க சொல்றத பார்த்தா எனக்கு சிரிப்பு தான் வருது.
என்னங்க, நாங்க மக்களோட குறைய சொன்னா உங்களுக்கு சிரிப்பு வருதா?
அப்புறம் வேற என்ன சொல்றது?
சொல்லுங்க.
அதுக்கு முழுக்க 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 பாடுபட்டது மதுரை இப்ப வேட்பாளராக இருக்காருல்ல.
ஆமா, என்ன திருப்பி மதுரைக்கு போயிட்டீங்க? ஐயோ,
ஆமா, வேற என்ன சொல்றது? அந்த எய்ம்ஸ் ஹாஸ்பிட்டலுக்கு முழு ஏற்பாடு வந்தது காரணமே இந்த ராம சீனிவாசன் தான்.
என்ன விருதுநகர் வேட்பாளர்ல இருந்து மதுரைக்கு திருப்பி கூட்டு போயிட்டீங்க.
அது ஃபுல்லா நீங்க அந்த ஒரு யூடியூப் அதுக்கு இருக்கு, தனியாவே இருக்கு. நீங்க அதை எடுத்து பாத்தீங்கன்னா எல்லா டீட்டெயில் வந்துடும்.
சரி,
இதுக்கு எவ்வளவு வெறுப்பா இருக்காங்க விருதுநகர் மாவட்ட மக்களுக்கெல்லாம். அவங்களுக்கும் தாங்க குடிநீர் பற்றாக்குறை, தண்ணி இல்லை. இவ்வளவு சொல்றாரு. இந்த சிவகாசிக்குள்ள போய் ரோடுகளை பாருங்க, என்ன ரோடு வசதி பண்ணி கொடுத்துருக்கு. அவ்வளவு ஃபேக்டரிகள் இருக்கு, தொழிற்சாலைகள் இருக்கு, கம்பெனிகள் இருக்கு. இந்த மாணிக்கம் தாகூர் 10 ஆண்டு காலம் அங்கே வந்து பார்லிமெண்ட் மக்கள் நாடாளுமன்ற மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினராக போயிருக்காரு. அந்த மக்களுக்காக கொண்டு வந்த திட்டங்கள் என்ன? என்ன ஒரு 2 பஸ் ஸ்டாப்பை கட்டி வச்சா போதுமா சொல்லுங்க?
2 பஸ் ஸ்டாப் கட்டி வச்சா போதுமானா? 2 பஸ் ஸ்டாப் மட்டும் தான் கட்டியிருக்காரா? வேற திட்டங்களே
இல்ல 4 பஸ் ஸ்டாப் கூட வச்சுக்கோங்க. 4 பஸ் ஸ்டாப் மட்டும் கட்டி வச்சா போதுமா? இல்ல 10 பஸ் ஸ்டாப் கூட வச்சுக்கோங்க.
ம்
அந்த மக்களுக்கு அடிப்படை தேவை என்னங்க? அவங்களுக்கு கூடிய தொழில் தீப்பெட்டி தொழில், பட்டாசு தொழில். சீனாக்காரன் இங்க உங்களை இந்த மாதிரி அரசியல் கட்சிகள் காங்கிரஸ்காரனுக்கு ரூபா கொடுத்து அவன் பட்டாசுகளுக்கு இறக்குமதி பண்ணி இந்திய பட்டாசுகளை ஓச்சு ஓரங்கட்டுன்ற முடிவுக்கு வந்து இந்த மாதிரி காங்கிரஸை சார்ந்தவர்களுக்கு நிறைய பணங்களை அள்ளி வீசிட்டாங்க.
ம்
இன்னைக்கு வரைக்கும் சீனா பட்டாசுகள் இந்தியாவுக்குள்ள வந்துகிட்டு இருக்கு.
ம்
சரி, நீங்க இவ்வளவு சொல்றீங்க இல்லைங்க, இந்த மோடி கட்சியை சேர்ந்தவங்க எவனாவது ஒரு பெரிய கான்ட்ராக்ட் ரயில்வே துறையிலையோ ஒரு மின்சார துறையிலையோ ஒரு உயர்ந்த துறையில எந்த கான்ட்ராக்டுக்காரங்க இருக்காங்க?
ம் ம் ஏங்க அம்பா, அதைத்தான் நாங்களும் சொல்றோம்.
இந்த 10 ஆண்டு காலம் வந்து நீங்க சொல்லுங்க.
அம்பானி அதானியை தவிர யாருக்கு நீங்க வேலை கொடுக்குறீங்க?
அம்பானி அதானி இந்த 10 வருஷமா தான் பணக்காரனா? இந்த 10 ஆண்டு காலம் பணக்காரன் ஆக இவ்வளவு பெரிய கோடீஸ்வரன் ஆக முடியுமா? ராஜீவ் காந்தி இருக்கும்போது அம்பானி இல்லையா?
அம்பானி அவர் குழுமம்
இந்திரா காந்தி இருக்கும்போது அம்பானி இல்லையா? நரசிம்மராவ் இருக்கும்போது அம்பானி இல்லையா? ஐ.கே. குஜரால் இருக்கும்போது அம்பானி இல்லையா? நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
அப்பெல்லாம் உலக பணக்காரர் வரிசையில இல்ல அவங்க.
நீங்க காமிக்கல, காசு வாங்கிட்டு இருக்கனால காமிக்கல. இப்ப காசு கொடுக்கற உங்களுக்கு கோவம் வருது. நாங்க அதை வேணா மக்களுக்கு தேவையான திட்டங்களை நிறைவேற்றுன்னு தான் சொல்றோம். யார்கிட்ட அம்பானியா இருக்கட்டும் அதானியா இருக்கட்டும், நீங்க தானே ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி என்ன பிரச்சாரம் பண்ணீங்க? இந்தியா என்னுடைய LIC பணங்களை பூரா அதானிக்கு அள்ளி கொடுத்துட்டார் நீங்க.
ஆமா.
அப்புறம் திருப்பி திருப்பி அம்பானி அதானி பேசுறீங்க. சரி, அம்பானி அதானி பழைய பணக்காரன். அப்ப நீங்க வச்சிருக்க சன் டிவி குழுமா?
நீங்க வச்சிருக்க சன் டிவி குழுமம் வந்து
இல்ல இல்ல இல்ல, நான் சொல்றேன், இல்ல ஒரு மக்களை இப்ப என்னை குறை சொல்ல வரீங்க நீங்க. நீங்க என்னை குறை சொல்றீங்க. அப்ப நீங்க என்ன பண்றீங்க?
சன் டிவி குழுமம் முறையா வந்து
பிரைசஸ் ஸ்கூல், என்ன ஸ்கூலுங்க அது? சன் பிரைசஸ் ஸ்கூல்.
அதாவது ஆமா,
எத்தனை ஸ்கூல், எத்தனை சாராய ஃபேக்டரியில வச்சிருக்கீங்க? அப்ப அம்பானி அதானிக்குன்னு அந்த அளவுக்கு நீங்களும் வந்து உலக பணக்காரர் வரிசையில ஒரு தட்டா இருக்கீங்க.
எல்லாமே.
ஆனா கணக்கு வழக்கு அப்புறம் குல்மால் பண்ணி காமிச்சிட்டு நாங்களும் கஷ்டப்படுறோம், நாங்களும் கஷ்டம். சரிங்க, அந்த கலைஞர் குடும்பத்தை கருணாவுடைய குடும்பம் முத்துவேலர் வந்து எத்தனை ஏக்கருக்கு சொந்தக்காரர், என்ன விவசாயம் பண்ணியிருக்காரு?
ஐயா நீங்க வேற மாதிரி வேறதுக்குள்ளே கூட்டு போயிட்டு இருக்கீங்க.
அதுக்குள்ள விட்டுட்டீங்க. ரைட்.
நாங்க எங்க விருதுநகர் பாராளுமன்றத்துக்கு வாங்க.
விருதுநகர் பாராளுமன்ற பொறுத்த ஒரு பாக்கியம், அங்கே விவசாயம் மக்கி போச்சு, விவசாயமே இல்லை.
ஐயோ, சரி.
பனை மரங்கள் இருக்கு, பனை தொழில பண்ணி கொடுக்க முடியல. நீங்க சாராய ஃபேக்டரி 20 ரூபாய்க்கு ஒரு கெமிக்கலை தயார் பண்ணிட்டு அந்த பட்ட சாராயம், அந்த இது பட்ட சாராயத்தை காட்டிலும் கேவலமான ஒரு கோட்டை சரக்கை கொண்டு வந்து மக்கள்கிட்ட 160 ரூபா வாங்குறீங்க. அதை குடிக்கிறவே அங்கேயே வெயில்ல ரொம்ப உருண்டு உருண்டு கடை வாசல் பூரா கிடக்க. நிறைய பொம்பளைங்க தாலி எடுத்து போய் கிடக்காங்க, செத்து போய் கணவனை வந்த தாய்மார்கள் தான் நிறைய பேர் இருக்காங்க. கேட்டீங்களா? இப்ப விருதுநகர் மாவட்டத்துல என்ன தொழிற்சாலையை இந்த 10 ஆண்டு காலங்கள்ல நீங்க சொல்ற வேட்பாளர் கொண்டு வந்திருக்காரு?
அப்ப மத்திய அரசாங்கத்துல இருந்து நீங்க கொண்டு வந்த நல்ல திட்டங்கள் எல்லாம் நீங்க கொண்டு வந்தேன்றீங்க, எதுவும் கொண்டு வரல, வேட்பாளர் கொண்டு வரலன்றீங்க.
இல்ல என்ன இல்ல தலைவரே, 10 ஆண்டு காலம் அவங்க இப்ப இருக்கு, 10 ஆண்டு காலம் இவர் இருக்காருல்ல, என்ன நல்ல திட்டங்களுக்காக இவர் பேசியிருக்காரு?
ஆமா, பேசிருக்காருன்னா மக்கள்கிட்ட போய் தான் கேட்கணும். புரியுதா உங்களுக்கு? நிறைய திட்டங்கள் கொண்டு வந்தாங்க. அப்ப நாங்க சொன்னோம்னா நாங்க காங்கிரஸ் ஆதரவாளர்னு எங்களை சொன்னாலும் சொல்லிடுவீங்க.
என்ன இங்க மதுரை வேட்பாளர் நிற்கிறார்கள, அவர் இந்த பட்டாசு அதிபர் எல்லாம் கொண்டு போய் இந்த மாதிரி கள்ளத்தனமா இந்தியால வந்து இறங்குது, அதனால ஏழை மக்கள் நிறைய பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லி பட்டாசு ஏற்றுமதி வந்து
ஐயா நீங்க வந்து முழுக்க முழுக்க மதுரை பாஜக வேட்பாளரை தான் நீங்க புகழ்ந்துகிட்டு இருக்கீங்க. நாங்க என்ன சொல்றோம்னா,
இல்லைங்க, மதுரை கூட அதிகமா கவனம் செலுத்தலைங்க அவரு. அவர் அங்க அதிகமா கவனம் செலுத்தி வேலை பார்த்திருக்காரு. ஏன்னா அவருக்கு அந்த மாவட்டத்தை சேர்ந்த நாயுடு சமூகம், அந்த சமூகத்தை சார்ந்தவர்னால அவர் அந்த மாவட்டத்துக்கு நிறைய வேலை பார்த்திருக்காரு.
அப்ப வந்து உங்களுக்கு அரசியல்ல வந்து ஏதாவது ஆதாயம் இருந்தா அந்த பகுதிக்கு வேலை செய்வீங்க.
இல்ல அப்படி இல்லை, அவர் வந்து அவர் சார்ந்த பகுதி, அவருக்கு அது ஒட்டின பகுதி, அவர் கல்லுப்பட்டிக்காரரு, அதை சார்ந்த அப்படியே இந்த வத்தராயிருப்பு, அங்கிட்டு சிவகாசி, அங்கிட்டு சாத்தூர், இதெல்லாம் ஒட்டி வந்துருதுல்ல.
சரி, இப்ப என்னன்னா நாம கேக்குற இப்ப கேப்டன் பிரபாகரன் அப்படின்னு சொல்லக்கூடிய விஜய பிரபாகரனுக்கு எப்படி இருக்கு?
ஆமா, விஜய் பாரதன்
நான் கேப்டன் பிரபாகரன் நாங்க ஒண்ணும் அந்த கட்சியை சார்ந்தவங்க நினைச்ச வேண்டாங்க, மக்கள் வந்து சொல்றாங்க.
கேப்டன் பிரபாகரன், அவர் பிரபாகரன் இல்ல, அவர் விஜயகாந்தனே சொல்லுங்க. கேப்டன் அவர் நல்ல நல்ல மனுஷன் தான், நல்லா இருந்தார். அவர் மதிக்க போற்றக்கூடிய தலைவர். ஒரு நடிகரா எம்ஜிஆருக்கு பிறகு நடிகரா வந்து ஒரு அரசியல்ல தனக்குன்னு ஒரு ஸ்தானத்தை ஏற்படுத்தினவர் விஜயகாந்த் தான்.
சரி.
அதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஆனா இனிமேல் வரக்கூடிய நடிகர்லாம் அப்படிலாம் வந்து வின் பண்ணி யாரும் வர முடியாது. ஆனா அவருக்கு ஒரு கெட்ட சூழ்நிலை என்னமோ அது வந்து ஏறினபடி கீழே திருக்கி போட்டு துவைச்சு பிடிச்ச அவரை பாவம்.
சரி. ம்.
அதனால அவரை வந்து நம்ம பேசக்கூடாது.
ம்.
அவருக்கு நம்ம அவரை பேசுற இடத்துல நம்ம கிடையாது.
சரி.
அவருக்கும் அவங்களுக்கு வந்து ஒரு அளவுக்கு செல்வாக்கு இருக்க மாதிரி தெரியுது.
ஆ.
இருந்தாலும் ராதிகா அம்மாவுக்கு கூடுதல் செல்வாக்கு மாதிரி தோணுது.
சரி, ராதிகா அம்மா வந்து கிட்டத்தட்ட அவங்களும் மிக பிரபலமானவங்க தான். அவங்க அப்பாவும் கிட்டத்தட்ட பிரபலமா கஷ்டப்பட்டு அவரும் கிட்டத்தட்ட நடிகர் எம்.ஆர். ராதானா எம்ஜிஆர் காலத்திலே, ஆமா, அவங்களுக்கு கிட்டத்தட்ட அவர் ஒரு பெரிய திராவிட ரொம்ப நீண்ட கால அரசியல் பாரம்பரியத்துல இருந்தவர்.
உலகமே தெரியும்.
அவரு இப்ப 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 சரத்குமார் இவங்க இருக்காங்க. அவரு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய கட்சியை நடத்தினவர். அவர் ஏற்கனவே திமுக அதிமுக இப்படியே பல கட்சிகள் சில கட்சிகள்ல இருந்தாரு. இப்ப வந்து அவர் பாஜக இணைஞ்சிருக்காருன்னு சொல்லி சொல்றாங்க மக்கள். மக்கள்ல அவர் இணைஞ்சிட்டாருன்னு வைங்க, முழுக்க கட்சியை இணைஞ்சிட்டாரு. இன்னைக்கு அப்புறம் பயணம் பண்றது இயற்கையா தான் தெரியும். அப்ப இப்பேற்பட்ட சூழ்நிலை இருக்கவங்க எப்படி வந்து மக்கள் வந்து என்ன இவங்க இப்படி இப்படி இருக்காங்க, இவங்களுக்கு எப்படி ஓட்டு போடுறதுன்னு மக்கள் யோசிப்பாங்க. நீங்க எப்படி அவங்களுக்கு வெற்றி பிரகாசமா இருக்குன்றீங்க?
விருதுநகரை பொறுத்த வரைங்க என்னன்னு கேட்டீங்கன்னா நாடார் சமூக மக்கள் நிறையா இருக்கு.
ம். சரி.
காமராஜர் வைகுண்டம் வந்தாலும் அவங்க திமுக தான் இது வரையும் வாக்களிச்சுட்டே வந்திருக்காங்க. தொட்டு தொட்டு பாரம்பரியமா நிறைய பேர் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஆதரவு அளிச்சுட்டு வந்திருக்காங்க.
ம்.
ஆனா இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாமே தலைகீழ் மாற்றமா இருக்கு.
ம்.
வந்து இப்போ நடக்கக்கூடிய பார்லிமெண்ட் தான். இப்போ இவங்க நீங்க உங்க மாதிரி யூடியூப் சேனல்கள், தொலைக்காட்சிகள், தொலைக்காட்சி நண்பர்கள்லாம் எடுக்கிறத காட்டுற மக்களை வந்து நீங்க நினைப்பீங்க என்ன எப்ப பார்த்தா பாரதிய ஜனதாக்கு சாதகமா பேசுறீங்க.
ம். ம்.
நான் வந்து மக்கள் கருத்தை தான் சொல்றேன்.
ம்.
விலைவாசி உயர்வு 35 30 ரூபாய்க்கு வித்த ஒரு அரிசி, ஆனா அந்த அரிசி இன்னைக்கு வந்து 70 ரூபாய்க்கு விற்கிறாங்க. பாமர மக்கள் நல்ல அரிசி வாங்கி சாப்பிட முடியாது.
ம்.
அந்த மாதிரி ரொம்ப வறுமை கீழே இருக்காங்க. அப்ப வந்து இந்த மோடியை பத்தி தொலைக்காட்சி அதை செஞ்சார் இதை செஞ்சாருன்னு சொல்லி வந்து மக்கள் மத்தியில வந்து அது வந்து அவங்களுக்கு பிரெயின்ல ஏறிடுச்சு. நீங்க அன்னைக்கு கூத்தாடி கீத்தாடி அன்னைக்கு ஏமாத்துனீங்க, அந்த மாதிரிலாம் இல்லாம இன்னைக்கு மக்கள் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய இடத்துல வந்திருக்கனால, மக்களே விரும்பி வாக்களிக்கக்கூடிய இடத்துல வந்து பிஜேபி இருக்கனால அதை சாதகம். ஆனா விஜய் பிரபாகரன் ரொம்ப கெட்டவர், அவர் பெரிய லஞ்சம் சம்பாதிச்சவர், லாபம் சம்பாதிச்சவர், கெட்ட பேர் மக்கள் மத்தியில் அவர் கிடையாது.
ம்.
ஆனா இவர் போனா என்ன செய்ய போறாரு?
ஏன் அப்ப உங்க நீங்க சொல்லக்கூடிய திருமதி ராதிகா சரத்குமார் வந்து வந்து அவங்க என்ன பண்ண போறாங்க?
அவங்க வந்து ஏன்னா இன்னைக்கு வந்து மோடி தான் பிரதமராக போறாருன்னு உலகமே பேசுது.
சரி.
அப்ப போகும்போது இவங்க போனா இவங்க சொன்னா நடக்கும்ல காரியம்
ம்.
அப்படின்னு மக்கள் ஒரு மனப்பான்மை தான். தவிர நீங்க மக்களை ஏமாத்த முடியாது. நாங்க போய் பிரதமராக போறோம், 39 சீட்டை கொண்டு நாங்க பிரதமர், இவங்க என்ன செய்ய போறீங்க அப்படின்னு மக்கள் கேட்கறாங்க.
சரி, திரு விஜயபிரபாகரன் ஜெயிச்சா அவர் போய் அப்ப பிரதமர்கிட்ட சொன்னா, அவங்க சொன்னா பிரதமர் அப்ப கேட்க மாட்டாரா?
ஏங்க, ஒரு தகப்பன்ட்ட பெத்த மகன் சொல்றது எப்படி இருக்கும், பெத்த மக சொல்றது எப்படி இருக்கும்?
ஆ. ஆ.
பக்கத்து வீட்டுக்காரர் சொல்றது வந்து சொல்றதை விட தாம் பிள்ளைகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்களா, தாம் பெத்த பிள்ளைகளுக்கு, இல்ல இன்னும் அடுத்த வீட்டு பிள்ளைகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்களா?
ஆ. ம். ஆ. அப்ப மாற்று கட்சியை சேர்ந்தவங்க யாரு ஜெயிச்சாலும் நீங்க மத்தவங்க புள்ள மாதிரி தான் பாப்பீங்க.
இல்ல, மக்கள் நாங்க எங்களை நம்ம மோடியை நம்பியிருக்காங்க.
ஆ,
அவங்க ராதிகா சரத்குமார் ஓட்டு போட போல, அதை நீங்க எல்லாம் தெரிஞ்சுக்கணும்.
ம்.
தமிழகத்தில் உள்ள ஒவ்வொரு வாக்காளர் வாக்களிக்க வேண்டிய வாக்காளர்கள் இப்போ இருக்க கேண்டிடேட் ஓட்டு போடுறவங்க அந்தந்த கேண்டிடேட் ஓட்டு போடல.
ம்.
பாரதிய ஜனதா கட்சிக்கும் அதை வழிநடத்தி செல்ல நரேந்திர மோடிக்கும் அதை அந்த அந்த தொண்டர்களுக்கு தான் ஓட்டு போடுறாங்க. அதை நாங்க சொல்லல, நான் சொல்லல, அதை நீங்க தப்பா தயவு செய்து எடுத்துக்கிறாங்க, பொதுமக்கள் சொல்றாங்க.
ம். அப்ப வந்து விருதுநகர் பாராளுமன்ற தொகுதி வந்து முழுக்க முழுக்க வந்து
ஆமா, நம்மளுக்கு இந்த தொழிலுக்கு, தீப்பெட்டி தொழிலுக்கு பாதுகாப்பு கிடைக்கும், இந்த பட்டாசு தொழிலுக்கு பாதுகாப்பு, அதுக்குரிய அங்கீகாரத்தை அவங்க கொடுக்கல. இன்னைக்கு வந்து இப்ப வந்து சென்ட்ரல் மத்திய அரசாங்கம் அந்த பட்டாசு தொழிலை தடை விதிச்ச பொழுது, சுப்ரீம் கோர்ட் தடை விதிச்ச போதும் அந்த தடையெல்லாம் நீக்கி சான்றிதழ் வழங்கி பட்டாசு தொழில் தொண்டு தொட்டு வளர்றதுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்கேன் பாமர மக்கள் கூட தெரியும். அதனால நீங்க ஏமாத்தி ஓட்டு வாங்கிட்டு போக முடியாது.
சரிங்க. இப்ப ரொம்ப கிட்டத்தட்ட மதுரை மண்டலம்னு சொல்லக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு 4 தொகுதி இப்ப நம்ம பார்த்துட்டோம்.